கை தான் வெட்டி எடுக்க போகிறோம். முதலாவது கை வெட்டி எடுக்க இப்படி கைக்கு நாங்கள் 4, அதாவது முதல் ஒருக்கா மடித்து போட்டு திரும்ப ஒருக்கா நாங்கள் மடிக்கணும். 4 பீஸ் வரும். இந்த லைனிங் துணியை நம்ம வச்சுட்டு நான் இனி வெட்ட போகிறேன். கைக்கு வந்து இனி நாங்கள் இங்கால பொருத்த வேணும். அதையும் நான் இதிலே வைக்கிறேன். அதாவது இது முன்பக்கம், முன்பக்கத்தில் இதில் வந்து இதில் இதை ஜாயின் பண்ண 10 வந்துச்சு. நான் அதுக்கு இங்கால வச்சு கிடக்குது. இது பின்பகுதி. இனி நாங்கள் வந்து கட் பண்ணணும். பாருங்கள் பார்க்கலாம். இது ஜாயின் பண்ணுற எல்லாம் நாங்கள் அதாவது லைனிங்கை ஜாயின் பண்ணலாம். அதே நேரம் வந்து இந்த சாரி துணியை வந்து நாங்கள் பொருத்துறதை குறைக்க வேணும். அதாவது முன்பகுதிக்கு நாங்கள் பொருத்தக்கூடாது, அதே நேரம் பின்பகுதிக்கும் பொருத்தக்கூடாது. கை அக்குள் சைடுகளுக்கு நாங்கள் வேணும்னா பொருத்தலாம். அதுக்கு நான் அங்கால புரிம்பா எடுத்து வச்சு கிடக்குது. இது வந்து ஒரே நேராகத்தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். இதில் லைனிங்கை மட்டும்தான் நான் பொருத்த போகிறேன், மற்றபடி எதுவுமே பொருத்தாமல் தான் நான் எடுக்க போகிறேன். அதாவது இந்த வெளி சாரி நல்ல துணியை நாங்கள் பொருத்தாமல் எடுக்க வேணும். இப்போ நான் இனி வந்து கட்டிங்கை வெட்ட போகிறேன்.
இது இப்போ நான் எல்லாமே ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். இனி வந்து நாங்கள் தைக்க வேண்டியதான் முன்பகுதி, அதாவது முன்பகுதி நான் மடித்து வச்சுட்டேன். இனி அடுத்தது வந்து இனி பின்பகுதி பின் ஓப்பன் தான். அப்போ அப்படி இருக்க நாங்கள் இப்படி தான் நாங்கள் எடுக்க வேணும். எங்களுக்கு துணி மட்டும் மட்டாக வருதாண்டா நாங்கள் கவனித்து நாங்கள் பார்த்துருக்க வேணும்.
இது பின்பக்கம் நல்லா பின்பக்கம் நாங்கள் வெட்டியாச்சு. நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு லைனிங் துணியையும் சாரி துணியையும் நான் சேர்த்து மடித்து வைக்க போகிறேன். பிறகுதான் நான் தைக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் நாங்கள் தைக்கிறத பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பின்பக்கம் ரெண்டு பகுதி, இது முன் பகுதி, இது கை. இவ்வளவுதான். இனி இவ்வளோத்தையும் நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தைக்கிற பகுதியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் இதை வந்து இப்படி கட்டி போட்டு வைக்கிறேன். நான் ஏன்னா இந்த துணியை வந்து ஒரு பாட்டுமே துளியாமல் இருக்கணும். அதனால் நான் இப்படி கட்டி போட்டு வைக்கிறேன். அடுத்த வீடியோவில் தைக்கிறத பார்ப்போம். Thank you.